அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மதுசூதனன் கலைச்செல்வன். தினம் ஒரு கதை நிகழ்ச்சியில் இன்று உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி கொள்ளுகிறேன். கோதை பிறந்த ஊர் கோவிந்தன் வாழுமூர், சோதி மணிமாடங்கள் தோன்றுமூர், நீதியால் நல்ல பத்தர் வாழுமூர், நான் மறைகள் ஓதுமூர், வில்லிபுத்தூர் வேதக்கோனூர் என்று இந்த பாண்டிய நாட்டு திவ்யதேசங்களில் ஒன்றாக இருக்கும் ஸ்ரீவில்லிபுத்தூரினுடைய சிறப்பை ஆச்சாரியர்கள் கொண்டாடுகிறார்கள். கோதை பிறந்ததாலும் கோவிந்தன் வாழ்வதாலும் இந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் நிறைந்த பெருமையுடைய தலமாக விளங்குகிறது. வில்லி புத்தன் என்று அறியப்படும் இரண்டு வேடுவர்கள் இந்த பகுதியிலே வேட்டையாட வந்தபோது இந்த பிரதேசம் காடு மண்டி கிடந்ததாகவும் இந்த இடத்தில் பலகாலம் இருந்து மக்கள் மறந்து போன ஒரு திருமால் ஆலயத்தை அவர்கள் கண்டடைந்து அதை புனருத்தாரணம் செய்து அந்த கோயில் திருப்பணிகளின் அங்கமாக அந்த கோயிலைச் சுற்றி ஒரு நகரம் அமைத்து அந்த நகரத்திலே வேதம் வல்ல அந்தணர்களெல்லாம் குடியேறி அந்த நகரம் பொலிவுறும்படியாய் செய்தபடியால் வில்லி மற்றும் புத்தன் பெயரால் வில்லிபுத்தூர் என்று இந்த ஊருக்கு பெயர் வந்ததாக தலபுராணம் கூறுகிறது. வில்லி என்று அழைக்கப்படுபவர்கள் வில்வித்தையிலே சிறந்தவர்கள். அரசர்களுடைய நான்கு வகை சேனைகளுக்குள்ளே வில் ஏந்தி வரக்கூடிய காலாட்சேனை மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்தது. வெவ்வேறு விதமான அம்புகளை வில்லிலே பொருத்தி எய்தி வெற்றி பெறக்கூடிய அந்த வில்வித்தையிலே சிறந்தவர்களான இவர்கள் பல இடங்களிலும் அவர்களுக்கென்று வழங்கப்பட்ட பூதானத்தில் புதிய புதிய ஊர்களை ஏற்படுத்தினார்கள். புதிதாக நிர்மாணம் செய்யப்படுவதும் புத்தூர்தான். அந்த விதத்தில் புதிதாக ஒரு அக்ரஹாரம் நிர்மாணம் செய்யப்பட்டு அதிலே வேதம் வல்ல அந்தணர்கள் தொடக்கமாய் பலதரப்பட்ட மக்களும் குடியேற்றி அது ஒரு நகரமாக மாறும்படியாய் செய்தமையாலும் ஸ்ரீவில்லிபுத்தூர் என்று இந்த தலத்திற்கு பெயர் ஏற்பட்டிருக்கலாம். இந்த திருத்தலம் மேற்கு தொடர்ச்சி மலைகளினுடைய அடிவாரத்திலேயே இருக்கிறது. இன்றைய தமிழகத்தில் விருதுநகர் மாவட்டத்தில் மிக முக்கியமான ஒரு நகரமாய் ராஜபாளையத்தை அடுத்திருக்கக்கூடிய ஸ்ரீவில்லிபுத்தூர் திருத்தலத்தில்தான் 8, 9ஆம் நூற்றாண்டுகளிலே வாழ்ந்த வைணவ ஆழ்வார்களுக்குள்ளே பெரியாழ்வார் என்று சிறப்பு திருப்பெயர் பெற்ற விட்டுசித்தர் என்பவர் பிறந்து வாழ்ந்தார். இவர் அந்தணர் குலத்திலே தோன்றியவர். திருமாலிடம் தான் கொண்டிருந்த பக்தியாலே திருமாலுக்கு ஒரு நந்தவனம் அமைத்து அந்த நந்தவனத்திலிருந்து மலர்களை பறித்து மாலைகளாக தொடுத்து அந்த ஊரிலே கோயில் கொண்டிருக்கும் வடபெருங்கோயிலுடையான் என்ற இறைவனுக்கு அந்த மாலைகளை சமர்ப்பிக்கும் ஆகச்சிறந்த தொண்டு செய்து வந்தார்.
அது என்ன பெயர்? வடபெருங்கோயிலுடையான். வடவிருட்சம் என்பது ஆலமரத்தை குறிக்கும். அந்த ஆலமரத்தின் இலையில்தான் திருமால் கண்ணனாக சிறு குழந்தையாக கிடந்த கோலத்தில் காட்சி தருகிறார். அந்த ஆல இலையிலே ஆலிலை கண்ணனாக தான் கிடந்தபடி உலகை காத்து கொடுத்த சிறப்பு ஸ்ரீவில்லிபுத்தூர் தலத்திலே காட்சியாக தான் வழங்கியபடியால் அந்த கோயிலிலே சயன கோலத்தில் கிடந்தபடி காட்சி தரும் திருமாலுக்கு வடபெருங்கோயிலுடையான் என்பதே திருநாமமாக ஆகியது. இன்றைக்கும் ஸ்ரீவில்லிபுத்தூரில் பிரதான திருக்கோயிலாக இருக்கக்கூடிய வடபெருங்கோயிலுக்குள்ளே நாம் சென்றால் பெரியாழ்வாருக்கென்றே தனியே பிரம்மாண்டமான சந்நிதி இருக்கும். ராஜகோபுரத்தை கடந்து உள்ளே சென்றவுடன் வலதுபுறத்திலே உயர்த்தி கட்டப்பட்ட சந்நிதியில் பெரியாழ்வார் விட்டு சித்தர் நின்ற நிலையிலே காட்சி தருவார். பூர்வசிகை அந்தணர் குலத்தில் தோன்றிய பெரியாழ்வார் கைகளை கூப்பி அஞ்சலி முத்திரையோடு எப்போதும் திருமாலை வணங்கியபடியே காட்சி தரும் சிறப்பை இந்த திருத்தலத்தில் பார்க்கலாம். இவருக்கு இருக்கும் ஆழ்வார்களுக்குள்ளேயெல்லாம் பெரியவர் ஆனபடியால் பெரியாழ்வார் என்றே பெயர். இயற்பெயர் விட்டுசித்தர் என்பது. ஆனி மாதம் சுவாதி நட்சத்திரத்தில் அவதாரம் செய்த விட்டுசித்தரால் இந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் நகரம் பெருமையடைந்தது. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் என்று தொடங்கி மங்கள வாழ்த்துச் செய்யுளாக திருமாலை பல்லாண்டு காலம் நீ வாழ வேண்டும், உனக்கு எந்த குறையும் வரக்கூடாது, நீயும் நின் திருமார்பில் வாழ்கின்ற மங்கையான மகாலட்சுமி பிராட்டியாருக்கும் எந்த குறையும் வரக்கூடாது, உன்னை காத்திருக்கும் சுதர்சன சக்கரம் பாஞ்சஜன்யமாகிற சங்கும் குறைவில்லாமல் இருக்க வேண்டும், உன்னை வணங்கியிருக்கும் அடியார்களோடு சேர்ந்து எல்லோரும் மங்களமாக பல பல கோடி நூறாயிரம் ஆண்டுகள் வாழ வேண்டும் என்று இறைவன் வாழ மங்களாசாசனம் செய்தவர் ஆனபடியால் பெரியாழ்வார் என்று பெயர் பெறுகிறார். பெரியாழ்வார் சன்னதிக்கு நேர் எதிரே ராமானுஜர் இந்த கோயிலுக்கு வந்து செய்த அந்த சிறப்பை கருதி கோயிலண்ணன் என்ற திருநாமத்தோடு காட்சி தருகிறார். ஒவ்வொரு நாளும் திருமாலினுடைய அடியாரான பெரியாழ்வார் திருமஞ்சனம் கண்டருளி திருமன்காப்பு என்று சொல்லப்படும் திருநாமம் தரித்து வந்திருக்கும் அடியார்களுக்கு வரம் தரும் காட்சியை இன்றும் நாம் காணலாம். அடுத்து பிரம்மாண்டமாக கட்டப்பட்டிருக்கும் துவஜஸ்தம்ப மண்டபத்தை கடந்து உள்ளே சென்றால் பாண்டியர் கால கட்டிடக்கலை அமைப்பின்படி உயர்த்தி கட்டப்பட்ட ஒரு மேடையின் மேலே முதல் தளத்தில் வடபெருங்கோயிலுடையானாக எம்பெருமான் காட்சி தருகிறார். இப்படி உயர்த்தி ஒரு மேடை கட்டி படிக்கட்டுகளின் மூலமாய் முதல் தளத்தை அடைந்து அதன் வழியே சென்று இறைவன் கோயில் கொண்டிருக்கும் கர்ப்பகிரகத்தை அடையும் இந்த கட்டிடக்கலை அமைப்பு பாண்டிய தேசத்தில் பல திருமால் ஆலயங்களிலும் இருக்க காண்கிறோம்.
கீழ்த்தளத்திலே நரசிங்க வடிவம் கொண்டு சிங்கப்பிரானாக திருமால் மகாலட்சுமியை தன்னுடைய மடியிலே அமர்த்தி கொண்டு காட்சி தருவார். அவரை வணங்கி பக்கவாட்டில் இருக்கும் படிக்கட்டுகள் வழியே மேலே ஏறிச் சென்றால் மிக அழகிய கலை வேலைப்பாடுகளோடு கூடிய கோபால விலாசம் என்ற ஒரு மண்டபம் இருக்கும். நீண்ட நெடிய அந்த மண்டபம் முழுவதும் மரச்சிற்பங்களாலே அலங்கரிக்கப்பட்டிருக்கும். திருமாலினுடைய பல்வேறு லீலைகள் இன்னும் அழகியல் காரணமாய் வடிக்கப்பட்ட மரச்சிற்பங்கள் அநேகம் பொருத்தப்பட்ட கோபால விலாசத்தில் திருவிழா காலங்களில் உற்சவ திருமேனியை எழுந்தருளச் செய்து வழிபாடு செய்வார்கள். இந்த கோபால விலாசத்தை கடந்தால் வராகப் பெருமானுடைய சந்நிதி முதலிய சந்நிதிகளை தரிசனம் செய்து கொண்டு மகாமண்டபம், அர்த்த மண்டபம் கடந்து உள்ளே சென்றால் செவ்வக வடிவில் இருக்கும் கர்ப்பகிரகத்தின் முழு நீளத்தையும் ஆக்கிரமித்தாற் போலே மிக பிரம்மாண்டமான திருமேனியோடே சயனக் கோலத்தில் வடபெருங்கோயிலுடையான் காட்சி தருவார். வடபெருங்கோயிலுடையான் என்ற கம்பீரமான அந்த பெயருக்கு பொருத்தமாய் கம்பீர திருமேனி, அழகான திருமுக மண்டலம், மேலே நோக்கி தான் தவத்திலிருக்கும் காட்சியிலே தன்னுடைய கைகளை நீட்டி தான் சயனித்திருக்கும் நிலையில் திருவடியிலே ஸ்ரீதேவி மற்றும் பூமிதேவி தாயார் அவருடைய திருவடியை வருடிக் கொடுக்க அநேக அடியார்கள் சூழ காட்சி தருவார். அவருக்கு பின்புறத்திலே இவர் சயனம் பட்டிருக்கும் பாற்கடல் ஓவியமாக தீட்டப்பட்டிருக்கும். பஞ்சாயுதங்கள், வில்லி புத்தன் ஆகிற அந்த வேடுவர்கள், கருடாழ்வார் என்று பல அடியார்களும் சூழ கர்ப்பகிரகம் நிறைய காட்சி தருவார். அவருக்கு முன்புறத்தில் உற்சவரான வடபெருங்கோயிலுடையான் ஸ்ரீதேவி பூமிதேவி சகிதராக பெரிய பெருமாள் என்ற திருநாமத்தோடு காட்சி தருவார். இதை தாண்டி வெளிப்பிரகாரத்தை வலமாக வரும்போது சக்கரத்தாழ்வார் முதலிய தெய்வங்களுக்கும் அங்கே உபசன்னதிகள் எடுப்பித்திருக்கிறார்கள். இப்படி இருக்கக்கூடிய இந்த ஆலய வளாகம்தான் வடபெருங்கோயில் என்றும் உள்ளே வீற்றிருக்கக்கூடிய திருமால் வடபெருங்கோயிலுடையான் என்றும் சிறப்பு பெறுகிறார். இந்த திருக்கோயிலின் முன்புறத்தில்தான் தமிழகத்தின் தனித்துவமான கோபுர கட்டிடக்கலை அமைப்பிலே மிக உயர்ந்ததாக இருக்கக்கூடிய பிரம்மாண்டமான கோபுர கட்டிடக்கலை அமைப்பை கொண்ட நாயக்கர் காலத்திய கோபுரத்தை நாம் தரிசிக்கிறோம். இந்த சன்னதிக்கு வலதுபுறத்திலே ஆண்டாள் நாச்சியார் அவதாரம் செய்த தோட்டமும் அவள் அவதரித்த துளசி மாடமும் இன்றும் அடியார்கள் காண எழுந்தருளப் பண்ணப்பட்டிருக்கிறது. பெரியாழ்வார் வாழ்ந்த காலத்திலே அவர் ஒரு நந்தவனம் அமைத்து அங்கே மலர்களை பறித்து மாலையாக்கி திருமாலுக்கு தினமும் அணிவித்து வந்தவர். அப்படி மாலாகாரராக பணியாற்றியபடியால் அவர் வைத்திருந்த தோட்டம், அந்த தோட்டமே இன்றும் நாம் தரிசிக்கக்கூடிய அளவில் இருக்க பார்க்கிறோம்.
இதே நந்தவனத்தில்தான் பல நூற்றாண்டுகளுக்கு முன்பாக ஒரு வெள்ளிக்கிழமை ஆடி மாதம் பூர நட்சத்திரத்தன்று ஒரு பெண் குழந்தை சிசு ஒன்று சிரிக்கும் குரல் கேட்டு அந்த திசைக்குச் சென்ற பெரியாழ்வார் துளசி செடிக்கு நடுவே ஒரு பெண் குழந்தை அழகே வடிவமாக சிரித்தபடி காட்சி தர அந்த குழந்தை பூமாதேவியின் குழந்தை, பூமாதேவியே குழந்தையாய் வந்தாளோ என்று அதிசயிக்கும்படியாய் அந்த குழந்தைக்கு கோதை என்று பெயரிட்டு வளர்த்து வந்தார். அந்த பெண்தான் திருமாலைத்தான் கரம் பிடிப்பேன் என்ற சங்கல்பத்தோடு ஆண்டாள் என்ற திருநாமத்தோடு ஆழ்வார்களுக்குள் ஒருத்தியாய் உயர்ந்தாள். அவள் அவதரித்த துளசி செடியும் அவள் பிறந்த நந்தவனமும் இன்றும் தரிசிக்க நமக்காக அங்கே இறைவன் கொடுத்த வரமாய் காட்சி தருகிறது. ஆண்டாள் பிறந்த அந்த அவதாரத் தலத்தையும் கடந்து நாம் முன்னேறினால் நாச்சியார் கோவில் என்று ஸ்ரீவில்லிபுத்தூரின் இரண்டாவது மிகப்பெரிய கோயில் வளாகம் அமைந்திருக்க பார்க்கிறோம். நாயக மன்னர்கள் காலத்திலே ஆகச்சிறந்த திருப்பணிகளால் மிகுந்த பொலிவோடு விளங்கும் இந்த சந்நிதியின் முன்புறத்தில்தான் திருவாடிப்பூர பிரம்மோற்சவ விழா காலத்திலே பிரம்மாண்டமாக பந்தல் அமைத்து தினந்தோறும் புறப்பாடு முதலிய வைபவங்கள் நடைபெறும். அங்கே இருக்கக்கூடிய அந்த மகாமண்டபத்தை கடந்து செல்கிறோம். செல்லும் வழியிலே மணவாள மாமுனிகளுக்கும் தனியே மிகப்பெரிய சந்நிதி ஒன்று எடுப்பிக்கப்பட்டிருக்கும். இந்த சன்னதிகளையெல்லாம் தரிசித்துக் கொண்டு முன்னேறினால் கல்யாண மண்டபம் என்று மிகப்பெரியதொரு மண்டபத்தை பார்க்கலாம். பங்குனி மாதம் உத்திர நட்சத்திரத்தன்று திருவரங்கத்திலிருந்து ரங்கநாதன் இங்கே வந்து ஆண்டாள் நாச்சியாரை திருக்கல்யாணம் செய்து கொண்டார் என்றும் அந்த திருக்கல்யாணம் இன்று வரையிலும் மிக பிரம்மாண்டமாக நடைபெறுவதையும் பார்க்கிறோம். விதானம் முழுவதும் வண்ண ஓவியங்களால் அலங்கரிக்கப்பட்டிருக்கும் இந்த மண்டபத்தை கடந்தால் ஆண்டாள் சன்னதியின் துவஜஸ்தம்பம், கண்ணாடி அறை முதலிய சன்னதிகளை தரிசிக்கலாம். அடுத்தடுத்திருக்கும் பகுதிகளை கடந்தால் ஒரு முற்றம் ஒன்றை அடைவோம். இது ஆண்டாள் வளர்ந்த வீடாக கருதப்படுவதால் வீட்டின் நடுவே இருக்கும் முற்றம் போலேயும் அந்த முற்றத்திற்கும் மாதவிப்பந்தல் என்று ஆண்டாள் பாடிய திருப்பாவையிலிருந்தே பொருத்தமான பெயரை வைத்து கொண்டாடுகிறார்கள். ஆண்டாள் சன்னதியின் மகாமண்டபத்திலே ஆண்டாள் வீட்டிலிருந்த கிணறு இன்றும் காண கிடைக்கிறது. இந்த கிணற்றில் விழும் தன்னுடைய பிம்பத்தை தான் ஆண்டாள் திருமாலுக்கென்று பெரியாழ்வார் கட்டிய மாலையை அணிந்து கொண்டு பார்த்து அனுக்கிரகம் செய்தாள். அடுத்து இருக்கக்கூடிய பிரம்மாண்டமான அர்த்த மண்டபத்திலே ஆண்டாள் நாச்சியார், ரங்கமன்னார், கருடாழ்வாரோடு கூட ஏகசிம்மாசனத்திலே எழுந்தருள பண்ணப்பட்டிருப்பார்கள். வைணவ சமயத்திலே திருமால் பிரதானமான தெய்வம். பரம்பொருளாக அவர்கள் திருமாலை கொள்வார்கள். திருமாலின் அருள் வடிவமாக, திருமாலின் அருளை நாம் பெரும்படியாய் செய்பவளாக தாயார் கருதப்படுகிறார். மூன்றாவதாக அடியார்கள். இந்த மூன்று பேரினுடைய சிறப்பையும் வைணவ சம்பிரதாயம் கொண்டாடுகிறது. இந்த மூவரும் ஒரே இடத்தில் ஏக சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்கும் சிறப்பை நாம் ஸ்ரீவில்லிபுத்தூரிலே தரிசிக்கலாம்.
திருமால் நடுநாயகமாக ரங்கமன்னாராக தான் பிறந்த கண்ணன் அவதாரத்திலே இடையர் குலத்தில் மாடு மேய்த்த கோலத்திலேயே எழுந்தருளியிருப்பார். அவருக்கு வலதுபுறத்திலே கையில் நீலோத்பல மலரேந்தி ஆண்டாள் நாச்சியார் திருமாலை கரம் பிடித்தவளாக நின்றிருக்க, இருவருடைய கல்யாண கோலத்தையும் அருகே இருந்து கருடாழ்வார் தரிசித்தபடி இருப்பார். திருமாலும் பிராட்டியும் அடியாருமாக மூவரும் எழுந்தருளியிருக்கும் அற்புத கோலத்தை இந்த சன்னதியிலே நாம் தரிசிக்கிறோம். அடுத்திருக்கும் கர்ப்பகிரகத்திலே இவர்கள் மூவரும் மிக அழகான திருக்கோலத்தோடு சுதை வடிவத்திலே எழுந்தருளியிருக்க, அவர்களுக்கு மேலே இருக்கும் விமானத்திற்கு திருப்பாவை விமானம் என்றே சிறப்பு பெயரோடு விளங்க பார்க்கிறோம். பிரதட்சணமாக வரும்போது அந்த விமானத்தை சுற்றி இருக்கக்கூடிய ஹர்மியத்திலே முழுவதுமாய் திருப்பாவை சிற்பங்கள் வடிக்கப்பட்டிருக்கும். முதல் திருப்பாவையிலிருந்து தொடங்கி 30ஆம் திருப்பாவை வரையிலும் ஒவ்வொரு பாட்டிலும் வரக்கூடிய காட்சிகளை மிக அழகான முறையிலே சுதை வேலைகளாக செய்திருப்பார்கள். ஆண்டாள் நாச்சியாருக்கு வருடந்தோறும் விழாக்கோலம்தான். ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமைகளிலே சிறப்பாக திருமஞ்சனம் முதலியவைகளும், நட்சத்திர கணக்கில் பூர நட்சத்திரம், ஆண்டாள் பிறந்த பூர நட்சத்திரமும் இன்னும் அநேக விழாக்களும் நடந்து வந்தாலும் ஆடி பூரத்திலே ஆண்டாளுக்கென்று மிக பிரம்மாண்டமான பிரம்மோற்சவ விழா, 5 கருட சேவை, இன்னும் பல பல விழாக்கள் வருடந்தோறும் நடக்கும் சிறப்பு ஸ்ரீவில்லிபுத்தூர் தலத்திற்கு உண்டு. மிக நேர்த்தியான மரபிலே மணவாள மாமுனிகள் காலத்தில் ஏற்படுத்தி வைக்கப்பட்ட அமைப்பில் இன்று வரையிலும் வைபவங்கள் எல்லாம் மிகவும் சிறப்பான முறையிலே நடந்து வர பல நிலைகளிலே இருந்து ஆண்டாளுக்கென்று வாய்த்த அடியார் பெருமக்கள் அந்த திருத்தலத்தில் அவரவர்களுக்குரிய பணியை மிகச்சிறப்பாக செய்து வரக்கூடிய அற்புதமான ஒரு சூழலை ஸ்ரீவில்லிபுத்தூர் தலத்திலே பார்க்கிறோம். மேற்கு தொடர்ச்சி மலையின் இயற்கை எழில் கொஞ்ச அந்த மலையடிவாரத்திலே அமைந்திருக்கும் தொன்மையான வேதம் வல்லவர்கள் வாழும் இந்த பதியில்தான் பூமி பிராட்டி ஆண்டாளாகத் தோன்றி திருமாலை அவன் அடியார்கள் சென்றடைவதற்கான எளிமையான மார்க்கத்தை காட்டிக் கொடுத்தாள். என்றும் நீங்கா சிறப்போடிருக்கும் ஸ்ரீவில்லிபுத்தூர் திருத்தலத்தின் சிறப்புகளையும் ஆண்டாள் நாச்சியார் கோயில் கொண்டிருக்கும் அந்த திருக்கோயில் வளாகத்தின் சிறப்புகளையும் இன்றைய நிகழ்ச்சியில் பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் ஒரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.